அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நெல்ல மாமருள் கோபுரத்தில் வீற்றிருக்கும் மகா செல்வ கணபதியே கைத்தொழுதேகால். இந்த கார்த்திகை மாதம் பிறந்தாலே கார்த்திகை மாதத்தில் எப்பயுமே சரிதான், இந்த கன்னிமார்கள் நிறையா மாலை போடுறதுக்கு நிறையா வருவாங்க. அவங்க என்னாகும், இந்த குளிர்ந்த நீரில் காலை மாலை காலை மாலை காலையிலும் மாலையிலும் இந்த குளிர்ந்த நீரில் நீராடிட்டு ஐயப்பன் குடி கொண்டு இருக்கும் சபரிமலையில் அவனை நினச்சி மாலை அணிந்து துளசி மாலை அணிந்து இரண்டு மாலை ஜோடியாக அணிவாங்க. ஐயப்பன் டாலர் கட்டி மாலை அணிந்து அவங்க விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பெரு வழி போனாக்கா நல்ல நன்மைகள்லாம் நடக்கும். காலை மாலை இரு வேளையும் குளிர்ந்த நீரிலே நீராடி ஐயப்பனை நினச்சி சக்தியோட மனம் பக்தியோடு அவங்க சாமியை தரிசனம் செய்தால் அவங்க குடும்பமும் உள்ளமும் நல்ல முறையில் இருக்கும். குடும்பமும் நல்லா இருக்கும், உடலும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய மூளையும் சுறுசுறுப்பாக வேலை செய்யும். பகவானை நினைச்சாலே நமக்கு நல்லது எப்பயும் நடக்கும். அவன் நமக்கு நல்ல வழி காட்டுவான், உறுதுணையாகவும் இருப்பான், எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடியது. இதில் என்ன விரதம் கடைபிடிக்க வேண்டியது, அவங்க செய்ய வேண்டியது, இந்த விளக்கு பெண்கள் வீட்டு விளக்கு சமயத்தில் அவங்கள பார்க்கக்கூடாது. அவங்கள பார்த்தா நம்மள ஒதுங்கி போயிடணும், அவங்களும் நம்மளை கொண்டு ஒதுங்கி போயிடுவாங்க. நம்ம தான் எட்ட போகணும். ரெண்டாவது, அதிக வயசு உள்ளவங்களை நினச்சா தாயாக நினைக்கணும், சகோ சின்ன வயசாக இருந்தால் சகோதரியாக நினைக்கணும். தவறான எண்ணங்களை பயன்படுத்தக்கூடாது. ஐயப்பனுடைய மாலை என்பது புனிதமானது. அவனை நினச்சி விரதம் இருக்கிற சாமி கன்னிமார்களாக இருந்தாலும் சரி, போய் வந்த சாமியாக இருந்தாலும் சாமி, யாராக இருந்தாலும் அவனுடைய மனசில் மாலை போட்ட உடனே நமக்கு நம்மளை அறியாமலே தெய்வ சக்தி தானாக வரும். நான் பல வழி போயிட்டு வந்திருக்கேன், ஒரு வழி இல்லை. நாற்பத்தி மூணாவது ஆண்டு இது. இந்த நாற்பத்தி மூணாவது ஆண்டுக்குள்ளே ஐம்பத்தி மூணு பயணம் போயிருக்கேன். ஒரே ஆண்டில் மூணு பயணம் நாலு பயணம் போயிட்டு வருவேன். அப்படி வருங்காலத்தில் என் கூட ஒரு சாமி ஒருத்தர் வந்தார். எனக்கு வேண்டிய சாமி தான் அவர். நானும் வரேன் சாமி குருசாமின்னார். அப்படியே பயணம் செய்யும்போது நீலி மேலே ஏறும்போது எங்களால் ஏற முடியலை சாமி, நான் இங்கேயே தங்கிவிட்றேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அழுதார். அவருடைய இருமுடியும் அவருடைய சோழ பையன் நானே சுமந்துக்கிட்டு என்னுடைய சோழ பையன் சுமந்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் அவரை கையால் பிடிச்சிக்கிட்டே போனேன். என்னாலேயும் முடியல, எனக்கு ஆத்திரம் வந்துடுது. பகவானே நான் செய்த பாவம் என்னன்னு சொல்லிட்டு அழுவாத குறையாக இருந்தேன். திடீர்னு பின்னால் எல்லா சாமியும் போய்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேர் வந்தாங்க. பகவானே ஏன் கலங்கரன்னு சொல்லிட்டு அப்படியே அவர் ஒரு கையை பிடிச்சினாங்க, இவர் ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு கொண்டு போய் சபரி பீடம் கொண்டு போய் விட்டாங்க. அதிலிருந்து எனக்கு ஐயப்பனுடைய நினச்சி மெய் செலுத்தி என் உடம்பே அப்படியே எங்கேருந்து வந்து தெரியல, கலகலகல நேராக போயிட்டோம். சரங்குத்தி போய் நின்னோம் நாங்கள். அதிலிருந்து அந்த ஐயப்பனை மறவாமல் இருக்கிறேன். அப்போ நான் போகும்போது பதினாறாவது வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
இவ்வளவுக்கும் காரணம் ஐயப்பா உன்னுடைய செயலான்னு சொல்லிட்டு அங்கே போன பிறகு தான் அவரை பார்த்த பிறகு Neiabhishegam செய்த பிறகு என்னுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்து போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் ஐயப்பனை நினச்சி மாலை போடுறவங்க எல்லா குடும்பமும் நல்லா இருக்கும். ஒரு கா ஒரு ஒரு ஆண்டு வந்து அஞ்சு காந்தம்மன் கோயிலில் போய் நான் பால் கடை வச்சுருந்தேன், ஹவுசிங் போடல. அப்போது இந்த சொக்கலையும் சொல்லுவார் பச்சாங்குப்பம், அவர் தான் அந்த அஞ்சு காந்தம்மன் கோயிலுக்கு பூசாரி. ஏ ஏகப்பட்ட கன்னிமார்கள் வந்து மாலை போடுவாங்க. நானும் அங்கே போய் இருப்பேன். மாலை இருமுடி கட்டும்போது ஏகப்பட்ட சாமிகள்லாம் வருவாங்க. ஐயப்பா நீங்களும் ஒரு பக்கம் இருந்து கட்டுங்கன்னாரு. அஞ்சு வருஷம் அந்த அஞ்சு காந்தம்மன் கோயிலில் நானும் இருமுடி கட்டியிருக்கேன். எவ்வளோ சாமிகள் வருவாங்க, நல்லதெல்லாம் நடந்தது. அக்கறை அக்கறை கோரி, சிங்காரத்தோப்பு, சோனங்குப்பம், பச்சாங்குப்பம், இவங்க எல்லாம் வந்து பச்சாங்குப்பத்துலேயே ஒரு குருசாமி இருக்கிறார். அவர் பல வருஷம் போய் வந்தவர். இவங்கெல்லாம் நாங்கள் ஒன்று சேர்ந்து அஞ்சுகாந்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நல்ல சௌரியமாக நடக்கும். ஐயப்பனை நம்புங்க. ஐயப்பனுடைய மாலையை அணிவிச்சவங்க விரதம் நல்ல மெல்ல கடைப்பிடிக்கணும். காலை மாலை குளிர்ந்த நீரிலே நீராடி ஐயப்பனை தரிசனம் செய்து விபூதி பூசிக்கிட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கின்னு பானகம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு நேராக பானகத்தை ஐயப்பங்கிட்ட வச்சு நீராட்டிட்டு ஒருவேளை சக்தி பூசை நம்ம அன்னதானம் செய்யணும். நைட்டு பால் பழம் வேறு எதுவும் நம்ம உணவாக அண்ணக்கூடாது. மத்தியானம் ஒரு வேளை சக்தி பூசை அதுவே போதும் நமக்கு. நைட்டில் பால் வாங்கி சாப்பிட்டு இல்லை பழம் வாங்கி சாப்பிட்டு இப்போ சாமி இருக்கலாம். கீழே படுக்கும்போது பாயோ தலையாணியோ எதுவும் இருக்கக்கூடாது. துண்டை விரித்து போட்டு படுக்கணும். நம்ம கை தான் நமக்கு தலையாணி. இப்படி நம்ம விரதம் நாற்பத்தெட்டு நாள் இருந்து விரதம் சென்று பெரும்பாதை போய் அழுதையிலேருந்து குளிச்சுட்டு கல்லிடங்குன்று கரிமலை ஏற்றம் அதெல்லாம் சரியான வட்டம் பெரியான வட்டம் போய் பம்பையில் போய் நம்ம நீராடிட்டா சகல பாவங்களும் தொலைஞ்சிடும். பம்பா வாசனை நினச்சி நம்ம நீராடிட்டா பந்தள ராஜகுமாரன் நம்மளை கைவிட மாட்டான். இதுவே நமக்கு முக்கியமான விரதமாகும். எல்லா சாமிகளும் நல்ல முறையில் கடைபிடிச்சி நீங்களும் அந்த சபரிமலைக்கு ஒரு முறை போயிட்டு வந்து அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து எல்லா பேருக்கும் யார் யார் வந்தாங்களோ அத்தனை பேருக்கும் உங்கள் உறவினருக்கு போய் வந்த பிறகு அதை நீங்கள் வ அந்த விநியோகம் செய்தீங்கன்னா அடுத்தபடியாக அவங்களே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகணும் வாங்கன்னு உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அவங்களும் மாலை அணிவிச்சுவாங்க. ஐயப்பனுடைய வரலாறு நிறையா இருக்குது. எனக்கு முன்பு போன குருசாமியெல்லாம் நிறையா இருக்கிறாங்க. எனக்கு கஜேந்திர குருசாமி ரெட்டியார் தான் அவர் எனக்கு குருசாமி. அவர் இப்போ தற்சமயம் பாண்டிச்சேரியில் இருக்கிறாரு. அவரும் பல வருஷம் போயிட்டு தான் வராரு, இன்னமும் போயிட்டு தான் வராரு. அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் ஐயப்பன் பக்தர்கள் விரதம் இருக்கிறவங்க ரொம்ப சௌரியமாக விரதம் இருக்கணும். காலை மாலை வந்து குளிர்ந்த நீரில் நீராடி ஐயப்பனை நினச்சி ரொம்ப பக்தியோடு நீங்கள் இருக்கணும். எல்லாரையும் தவறாக நினைக்கக்கூடாது. மனசில் சின்ன குழந்தை வந்தால் கூட அதை தெய்வமாக வணங்கி நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஐயப்பன் உங்களுக்கு நல்லதே செய்வான். உடலும் உள்ளமும் நல்லா இருக்கும்.
நம்முடைய மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும். பகவான் நமக்கு எப்போவுமே உறுதுணையாக இருப்பார். நம்பினார் கெடுவதில்லைன்னு அதுக்கு தான் சொன்னாங்க. உண்மையிலே ஐயப்பன் நம்மளை காந்து பண்ணுவார். எப்பயுமே நீங்கள் ஐயப்பன்மார்கள் மாலை போட்டுட்டா புனிதமான மாலை. அந்த மாலையை கழுத்தில் ஏறின பிறகு நமக்கு தெய்வ சக்தி தானாகவே வரும். அது அவனுடைய கருணை, அந்த சாஸ்தாவுடைய வள்ளல். அதை நினச்சி நீங்கள் நல்ல முறையில் விரதம் இருந்து ஐயப்பனை போய் தரிசிட்டு வந்து சௌரியமாக இருங்க, நல்லபடியாக இருங்க. தெ தெய்வ சிந்தனை எப்பயும் இருக்கணும். ஆன்மீக ஆன்மீக சிந்தனையில் எல்லா கோயிலுக்கும் சென்று வருவீங்க. எல்லா சிந்தனைக்கும் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். வந்த பிறகும் அதே சிந்தனை இருக்கும். பகவானை நினச்சிங்கன்னா எந்த கஷ்டமும் இருக்காது. அவனை பார்த்த உடனே பாவங்கள்லாம் தீர்ந்துடும். பதினெட்டு படி ஏறினீங்களா முன் செய்த வினை முன் முன்னோர்கள் செய்த வினையும் தீர்ந்துடும். அப்படியாப்பட்ட படி பதினெட்டு படி. அவனுடைய நினச்சி நீங்கள் விரதம் இருங்க. தர்ம சாஸ்தா பாருங்க, நல்லதே நடக்கும். பூதநாதா சதானந்த சர்வபூத பராபரமே சுவாமியே சரணம் ஐயப்பா.